Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ இன்று கைது செய்ய வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு புகார் தொடர்பான அமலாக்கத்துறை வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மார்ச் 21-ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு சிறப்பு நீதிமன்றம் கடந்த 20-ஆம் தேதி வழங்கிய ஜாமீனுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதனை எதிர்த்து கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்க உள்ளது. இதனிடையே டெல்லி திகார் சிறையில் உள்ள கெஜ்ரிவாலிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும் விசாரணை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் அனுமதியை பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு கெஜ்ரிவாலை கைது செய்து காவலில் எடுத்து விசாரணை நடத்த சிபிஐ முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.